மாதம் 18ஆம் தேதி வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை ராகு கேது பெயர்ச்சி நடக்குது. பொதுவாகவே சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி இந்த மூன்று பெயர்ச்சிகளும் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் கோச்சார ரீதியாக. கோச்சார ரீதியாக ஒரு நிலையில வந்து இந்த மூன்று ராகு கேது இந்த பெயர்ச்சிகளுக்கும் ஓரளவிற்கு முக்கியம் இருக்கும். ஏன்னா வருடாந்திர கிரகங்கள்னு சொல்லுவோம். இந்த வருடாந்திர கிரகங்களான இந்த மூன்றும் ஒரு நிலையில மனுஷனுடைய கோச்சார ரீதியாக சில நிலைகளில் பாதிப்புகளையோ அல்லது நல்ல அமைப்புகளையோ கொடுக்கும். தயவுசெய்து யாரும் இந்த ராகுகேது பெயர்ச்சியை தவிர வேற எந்த கமெண்ட்டும் கொடுக்க வேண்டாம். ராகுகேது பெயர்ச்சியை பற்றி மட்டும்தான் இப்போது பேசப்போகிறேன். இப்போது இருக்கக்கூடிய மீன வீட்டிலிருந்து தலைகீழாக வரக்கூடிய ஒரு ஆன்டி கிளாக்னு சொல்லக்கூடிய தலைகீழாக வரக்கூடிய நிலைமையில தற்போது இருக்கக்கூடிய மீன வீட்டிலிருந்து கும்ப வீட்டிற்கு இப்போது ராகு கேதுக்கள் மாறுகின்றன. பொதுவாகவே ராகு கேதுக்கள் 3, 6, 11ஆம் இடங்கள்ல சனியை போலவே நல்ல பலன்களை செய்யக்கூடிய ஒரு கிரகம் என்றாலும் கூட சனி மாதிரி கடுமையான கெடுபலன்களை ராகு கேதுக்கள் இது பண்ண போறதில்லை. அதை விட முக்கியமா இன்னும் ஒன்றையும் சொல்லிடலாம். இந்த ராகு கேது பெயர்ச்சியின் மூலமாக ஒரு நல்லவையும் நடக்க போகுது. அதாவது ராகு எடுத்த உடனேயே 4 நாளைக்கு முன்னாடி குரு பெயர்ச்சி நடந்துருச்சு. ராகு எடுத்த உடனேயே குருவின் பார்வையில ஒரு வருஷம் வருவார். ஒரு வீட்டுல 1.5 வருஷம் இருக்கக்கூடிய ராகுவிற்கு தற்போது ஒரு வருடம் 13 மாதங்களுக்கு குருவின் பார்வை கிடைக்க இருப்பதால பெரிய சோதனைகள்லாம் கண்டிப்பாக அந்த ராகு கேது பெயர்ச்சியில் இருக்காதுங்க. ஆகவே எல்லா நிலைமைகள்லையும் பெரும்பாலும் நன்மைகளை தரக்கூடிய நிலைமைகள்ல தான் கண்டிப்பாக இந்த ராகு கேது பெயர்ச்சி சுபத்துவமாக குருவின் பார்வையில் ஒரு வருடம் இருக்கக்கூடிய ஒரு காரணத்தினால் இருக்கிறது. எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். இப்போது 12 ராசிக்காரர்களுக்கும் தனித்தனியாக இந்த ராகு கேது பெயர்ச்சி என்ன பலன்களை தரும் என்பதை இப்போது தனித்தனியாக பார்க்கலாம். சிம்மராசிக்காரர்களுக்கு இப்போது ராசிக்கும் 7ஆம் இடத்திற்கும் அப்படியே ராகு கேதுக்கள் வருகிறார்கள். 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு, ஜென்மத்தில் இருக்கக்கூடிய, அதாவது ராசியிலே இருக்கக்கூடிய கேது என்பது ஒரு நிலையில உங்களை முடக்கி போற்றுமோ அப்படிங்கிற பயம் இருந்தாலும் கண்டிப்பாக பயப்பட வேண்டாம். ஏற்கனவே நான் வந்து சனி பெயர்ச்சியில உங்களுக்கு சொல்லிட்டேன். என்ன சொல்லிட்டேன்னா, இதை வந்து பொதுவாக எந்த ஒரு விளக்கமாக இருந்தாலும் அதுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு நுணுக்கத்தை பார்த்து சொல்லக்கூடிய நான் அஷ்டம சனியில உங்களுக்கு பாதிப்புகள் 1.5 வருஷத்துக்கு வராது, தப்பிச்சிங்க 7ஆம் இடத்திற்கு ராகு மாறுறதுனாலன்றதை தெளிவா சொன்னேன். இது எத்தனை பேர் இதை உணர்ந்தாங்க அப்படின்றது தெரியல. உண்மையிலே கோச்சார வேதையை அவர் கொடுக்க போகிறார். 7ஆம் இடத்திலிருந்து கணவன் மனைவியிடையே சில கருத்து வேறுபாடுகள், காதலில் கொஞ்சம் கொஞ்சம் பிரேக்கப் அப்படி இப்படின்றத கொடுத்தாலும் கூட வருமானத்துல கை வைக்காத நல்ல அமைப்பு இருப்பார் ராகு பேச்சினால. 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனிக்கு வேதை என்கின்ற தடுப்பு அமைப்பாக இப்போது 7ஆம் இடத்தில் இவர் குருவின் பார்வையில இங்கே வரப்போகிறார். ஆகவே எல்லா நிலைகள்லையும் கொஞ்சம் ஒரு மாதிரியான லெவல் இருக்கும். என்ன ஒரு மாதிரியான லெவலு? எதையும் வந்து டக்குன்னு முடிச்சேன் அப்படிங்கிற அமைப்பு இருக்காது. இந்த பாருங்க, ராகுகேதுக்கு பலன் சொல்ல சொன்னா நான் சனிக்கு பலன் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னு நினைச்சீங்கன்னா, 9 கிரகங்கள்ல சனியே நீண்ட நெடிய ஒரு தாக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அதுவும் அட்டமத்து சனின்ற போது ஏதாவது ஒரு வகையில தடைகள், தாமதங்கள் போன்ற அமைப்புகளை தான் கொடுப்பார். நல்ல வேளையாக மற்ற பயிற்சிகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றன. 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு ஓரளவிற்கு பண வருமானங்களை கொடுப்பார். 7ஆம் இடத்திற்கு மாறக்கூடிய இது கோச்சார வேதையின் அமைப்பின் காரணமாக அஷ்டம சனியை தடுத்து நிறுத்தக்கூடிய அமைப்பாகவும் வந்திருக்கிறதுனால பெரிய அளவுல எந்த விதமான கஷ்டங்களும் இருக்காதுங்க. ஆனா 7ஆம் இடத்துல கணவன் மனைவி உறவு நல்லா இருக்காது. கணவனுக்கோ மனைவிக்கோ கடன் தொல்லைகள் அல்லது வருமான குறைவுகள் போன்ற அமைப்புகள். ஒருத்தர் வேலை, ரெண்டு பேர் வேலை பார்க்கற இடத்துல ஒருத்தருக்கு வேலை போச்சு எப்படி சமாளிக்கிறது என்கின்ற மாதிரியான அமைப்பு. கணவனுக்கோ மனைவிக்கோ டங் ஸ்லிப் என்று சொல்லப்படக்கூடிய சில விஷயங்கள். காதலன் காதலி உறவுகள்ல கண்டிப்பாக ஏதேனும் ஒரு இடத்துல பிரேக்கப்னு சொல்றீங்கல்ல, அஷ்டமச்சனியும் 7ஆம் இடத்துல ராகு கேதுக்கள் சேர்ந்தா எதிர்பாலின தவறால் மன அழுத்தம் அப்படிங்கிறது உண்மை. எதிர்பாலின தவறால கண்டிப்பாக ஏதோ ஒரு நிலையில மன அழுத்தங்கள் நிச்சயமாக வரும். ஆகவே எதிலும் கொஞ்சம் ஆழமாக உணர்ந்து யோசித்து செய்யக்கூடிய அமைப்புகள் இப்போது சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்குதுங்க. ஆனா பெரிய சோதனைகள் கண்டிப்பாக வந்துராது. குரு உங்களுக்கு பாதுகாப்பாக 11ஆம் இடத்தில் இருக்கிறார். குரு பாதுகாப்பாக 11ஆம் இடத்துல லாபத்தில் இருக்கிறது. பணம் சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள்ல சொந்த வாழ்க்கையில கொஞ்சம் டிஸ்டர்ப் இருக்கலாம். ஆனா தொழில் சார்ந்த விஷயங்கள்ல கண்டிப்பாக நல்லது நடக்கும் என்பதுதான் உண்மை. அந்த தொழில் சார்ந்த விஷயங்கள்ல இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு சக்சஸ் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. ஆகவே எதை பற்றியும் பயப்படாதீங்க. படிப்படியாக சில முன்னேற்றங்கள் ஏற்படும். ஆனால் கணவன் மனைவி உறவுகள், காதலன் காதலி உறவுகள், கூட்டு தொழிலில் இதுவரைக்கும் இருந்து வந்த ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் எல்லாமே கூட்டு தொழிலில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் குறையும். பங்குதாரர்களிடையே கொஞ்சம் இணக்கமான உறவுகள் இல்லாத அமைப்புகள்லாம் அதுவும் வரும். அதையும் வந்து என்னடா பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்ற மாதிரி தான் வரும். ஆக நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள்ல கவனமாக இருங்க. ஒரு நண்பருக்கு கையெழுத்து போட்டு கொடுத்தேன், அவருக்கு ஒரு ஷூரிட்டி போட்டேன், அவருக்கு ஜாமீன் வாங்கி கொடுத்தேன், இப்படி வாங்கி கொடுத்தேன், அப்படி வாங்கி கொடுத்தேன்ற விஷயங்கள்ல கொஞ்சம் நெகட்டிவ்கள்லாம் வரும். ஆகவே நட்பு, உறவு, காதல் போன்ற வகையில் அதிகப்படியான ப்ராமிஸை கொடுத்துடாம, அதிகப்படியான சில விஷயங்களை கவனத்தை கொண்டு போயிடாம, கொஞ்சம் படிப்படியாக என்ன பண்ணலாம் ஏது பண்ணலான்றதை ஆய்ந்து பார்த்து செய்யக்கூடிய அமைப்புகள் சிம்மராசிக்காரர்களுக்கு இப்போது இருக்கிறது. 40 வயதுக்கு இல்லை 50 வயசுக்கு மேலே லவ் எல்லாம் வராது. பொண்டாட்டி புருஷன் அமைப்புகளில் தான் ஏதாவது குறைகள் இருக்கும்னு சொன்னேன். அவர்களை போன்றவர்களுக்கு மட்டும் கொஞ்சம் ஒரு நிலையில மனக்கட்டுப்பாடுடன் இருக்கக்கூடிய அமைப்புகளில் அமைந்திருக்கிறது சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த ராகு கேது பயிற்சி. கன்னிராசிக்காரர்களுக்கு அபாரமான நன்மைகளை செய்யக்கூடிய அமைப்பில் அந்த ராகு கேது பயிற்சி அமைஞ்சிருக்கு. ரொம்ப டாப்பா இருக்கும். ஏற்கனவே 7ஆம் இடத்துல இங்கே இருக்கக்கூடிய சனியை கட்டுப்படுத்தக்கூடிய அளவிற்கு 6ஆம் இடத்துல எதிர்ப்புகளை, கடன்களை, நோய்களை விலக்கி வைக்கக்கூடிய அளவில் 1.5 வருடம் இந்த இடத்துல இருக்கிறது. 6, 12ஆம் இடங்கள்ல இருக்கிறது மிகப்பெரிய நல்ல யோகம். ஆகவே கன்னிராசிக்காரங்க தப்பிச்சிங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வருஷமும் அடுத்த வருஷமும் பெரிய சோதனைகள் கண்டிப்பாக இருக்க போவது இல்லை. 7ஆம் இடத்துல கண்டகச்சனியாக இருக்குது எங்க ஐயா. அப்படிலாம் கண்டகச்சனிலாம் ஒன்றும் பெரிய கவலைகளை கொடுத்துட மாட்டார். இப்ப பாருங்க, 10ஆம் இடத்திற்கு குரு பெயர்ச்சி மாறி இருக்குது. கடகத்துல அவர் அதிசார முறையில் 11ஆம் இடத்திற்கு அக்டோபர் மாசம் வந்துருவார். 11ஆம் இடமும் 10ஆம் இடமும் குருவிற்கு அப்படி ஒன்றும் சோதனைகளை கொடுக்கக்கூடிய இடம்லாம் கிடையாது. 10ல் குரு பதவியை பறிப்பான் அப்படிலாம் அந்த அந்த பழமொழி கிழமொழிலாம் எங்கேயுமே கொண்டு வராதிங்க.
உங்களுடைய இந்த அமைப்பின் காரணமாக 6, 12ஆம் இடங்கள்ல ராகு கேதுக்கள். நான் ஏற்கனவே ஜனன ஜாதக அமைப்புகளே நிறைய பேருக்கு இதை சொல்லியிருக்கிறேன். 6, 12ஆம் இடத்து அச்சுக்களில் ராகு கேதுக்கள் இருப்பார்களே ஆனால் அவர்கள் நல்ல பலன்களை செய்வார்கள் என்பது ஒரு விதி. அந்த அமைப்பின் அடிப்படையில் கடன் தீரப்போகிறது, நோய் தீரப்போகிறது, எதிர்ப்புகள் விலகப் போகின்றன, எதனையும் சமாளிக்கக்கூடிய அளவிற்கு நல்லவைகள் நடக்கப் போகிறது. 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேதுவின் மூலமாக கேது என்ன பண்ணுவார்னா சிக்கனமாக இருக்க வேண்டிய ஒரு தேவை அமைப்புல செய்வார். 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிறீங்கன்னா 30,000 ரூபா சேமிக்க முடியும். அது ஒரு பெரிய விஷயம் இல்லையா? நான் 1 லட்ச ரூபா சம்பாரிச்சேன், 1.5 லட்ச ரூபாய்க்கு செலவு இருக்கு, 50,000 ரூபா கடன் வாங்கினேன் அப்படின்னு சொல்றது எப்படி? இந்த மாதிரி சேமிப்புகளுக்கான சில விஷயங்களை அடிப்போடுவது, அடிகொள்வது அப்படிங்கிறது ஒரு வகையில் நல்லா இருக்கும் இல்லையா? அந்த மாதிரியான அமைப்புகளில் என்னென்னலாம் சேமிக்க முடியுமோ அந்த அளவிற்கு எல்லாவற்றையும் சேமிக்கக்கூடிய தன்மைகள் இப்போது கண்டிப்பாக உண்டு. பெரிய அளவில் நல்லா இருக்கும், எந்த விதத்திலையும் கவலைகள் இருக்க தேவையில்லை. எதிரியும் நண்பராகக்கூடிய தன்மை, எதிரியை ஜெயிக்கக்கூடிய தன்மை என எல்லாவற்றிலும் நிறைவுகள் கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. 12ஆம் இடத்துல ராகு கேதுக்கள் இருக்கிறது வெளிநாடு வெளிமாநிலத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்லவைகள்ங்க. ஏற்கனவே தமிழ்நாட்டை விட்டு வெளிநாட்டில் இருக்கிறீங்க இல்லையா, அந்த வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே நல்லவைகளை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. இருக்கின்ற இடங்கள்ல வீடு வாங்குறது, கார் வாங்குறது போன்றவைகள் கன்னிராசிக்காரர்களுக்கு நடக்கும். இதை விட இன்னும் ஒரு முக்கியமா ஒரு சிட்டிசன்ஷிப் கிடைக்கிறது, ஒரு விசா கிடைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல இது வரைக்கும் தொல்லைப்படுத்தி கொண்டிருந்த அமைப்புகள் வெளிநாடு வெளிமாநிலம் போன்றவைகள்ல இருக்கிறவங்களுக்கு அது கண்டிப்பாக உள்ளூர்ல இருக்கிற மாதிரி நல்லவைகள் நடக்கும். திரும்பி இங்கே வர்ற மாதிரி இப்போ ஒரு 1.5 வருஷத்துக்கு இருக்காது. அதை விட மேலாக இங்கேயே இருப்பவர்களுக்கு இங்கிருந்து பாஸ்போர்ட் விசா கிளியரன்ஸ் கிடைச்சி நீங்க வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. ஆக மொத்தத்துல எல்லாம் நல்லபடியாக இருக்கக்கூடிய தன்மைகள் கன்னிராசிக்காரர்கள் அனைவருக்கும் இருக்கக்கூடிய சிறப்பு நன்மைகள் ஏற்படக்கூடிய யோக அமைப்பாகவே இந்த ராகுகேது பயிற்சி அமைந்திருக்கிறது. துலாம் ராசிக்காரங்க கொடுத்து வச்சவங்கன்னு அடிக்கடி சொல்றேன். மூன்று பயிற்சிகளும் சரியாக ஒரே மாதிரியாக இருக்கக்கூடிய நல்லவைகளை மட்டுமே செய்யக்கூடிய ஒரே ராசி 12 ராசியில துலா ராசி தான். 6ல சனி, 11ல கேது. அருமையா பாருங்க, 6ல சனி போயிட்டாரா, 11ஆம் இடத்துல இப்ப வந்து கேது வந்து அப்படியே 11ஆம் பாவகத்துக்கு போறாரா. அதை விட முக்கியமா இவர் குரு வந்து 9ஆம் இடத்துக்கு வந்துடுறாரா. இதை விட வேற என்ன கொடுப்பன வேணும்? 5, 11ஆம் இடங்களில் இப்போது ராகு கேதுக்கள் அமைகின்றன. 11ஆம் இடத்தில் கேது இருப்பது என்பது தொட்டது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை. இதுல வந்து என்ன சொல்லுவேன் அப்படின்னா, 30 வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே இருக்கக்கூடிய 6இல் கேது, 18 வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே இருக்கக்கூடிய 11இல் கேது, 6ல சனி, 11ல கேது. இந்த அமைப்பு அபூர்வமான ஒரு அமைப்பு. துளாராசிக்காரர்களுக்கு தொட்டது துலங்கக்கூடிய, கனவுகள் பலிக்கக்கூடிய, எண்ணியது நடக்கக்கூடிய, எதையும் சாதிக்கக்கூடிய, அதிர்ஷ்டம் வரக்கூடிய, நிம்மதி கிடைக்கக்கூடிய, மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய, கணவன் மனைவி உறவுகள் நன்றாக இருக்கக்கூடிய, காதலன் காதலி உறுதியாகக்கூடிய, திருமணம் நடக்கக்கூடிய, வாழ்க்கையின் லட்சியத்தை நிறைவேற்றக்கூடிய எல்லாம்.
இதெல்லாம் உங்க ஜனனகால தசாபுக்தி அமைப்புகள் நல்லா இருந்ததுன்னு வைங்க, இப்போ நான் சொன்னதை விட டபுள் பங்கு ட்ரிபிள் பங்கு நடக்கும். ஆயிரக்கணக்கில் சம்பாதித்துக் கொண்டிருப்பவர்கள் லட்சக்கணக்கில் சம்பாதிக்க போறீங்க. லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறதுக்கு இருக்கிறவங்க கோடிக்கணக்கில் சம்பாதிக்க போறீங்க. மிகைப்பட நான் சொல்லவே இல்லைங்க. துளாராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்குங்க. நல்லா இருக்குன்றதுக்காக நம்ம வந்து வீட்டுக்குள்ள போர்வையை போத்திட்டு இருந்தால் எந்த கிரகமும் வேலை செய்யாதுங்க. உங்க முயற்சிகள் எல்லாமே அப்படியே படிப்படியாக நல்லா இருக்குங்க. அதற்கான தகுதியானவர்கள் நீங்கள் என்பதை நிரூபிக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டுங்க. 11ஆம் இடத்துக்கு ஏறது எல்லாவற்றிலும் வெற்றியை தருவார். சட்ட போராட்டங்களில் வெற்றியை தருவார். தாத்தா பாட்டி கோர்ட்டு கேஸ் இருந்தது, தாத்தா கொடுத்த நிலத்தை அனுபவிக்க முடியல, குடும்ப சொத்தை அனுபவிக்க முடியல, சித்தப்பா பெரியப்பா சண்டை, அத்தை மாமா சண்டை, இந்த மாதிரியான சண்டைகளில் கோர்ட்டு கேஸ்ன்னு போயிருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு விருப்பப்படியே உங்களுக்கான அமைப்புகளில் நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு, சகலத்திலேயும் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, தாய்மாமன் உறவுகளில் இது வரைக்கும் நன்றாக இல்லாமல் இருந்தவங்க அவங்களுக்கு எல்லாமே நல்லது இருக்கக்கூடிய அமைப்பு. இவரா இப்படி, இவர்கிட்ட இத்தனை வேகம் எப்படி இருந்தது, இத்தனை திறமைகளை எப்படி ஒளித்து வைத்திருந்தார் என்கின்ற அளவிற்கு மற்றவர்கள் உங்களை பார்த்து பொறாமைப்படக்கூடிய அளவிற்கு துளாராசிக்காரர்கள் அனைவருக்குமே அப்படியே கோச்சார ரீதியில ராஜகிரகங்கள் என்று சொல்லப்படக்கூடிய ராகு கேது குரு சனி ஆகிய 4 கிரகங்களும் சாதகமான அமைப்பில் இருப்பதால் எதையும் தொட்டது துலங்கக்கூடிய அற்புதமான வருஷம். இந்த 1.5 வருஷம் மட்டும் இல்லைங்க, இன்னும் 2-2.5 வருஷத்துக்கு துளாராசிக்காரங்க நல்லா இருக்க போறீங்க. ஜமாயிங்க, துலாத்திற்கு நல்ல காலம் உண்மையில். விருச்சிகம், விருச்சிகராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இப்போது 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய 5 11ஆம் இடங்களில் இருக்கக்கூடிய ராகு கேதுக்கள் 4 10ஆம் இடங்கள்ல வரப்போறாங்க. உண்மையை சொல்லப்போனா அப்படிலாம் ஒன்றும் பெரிய நல்லதுகளை செய்யக்கூடிய அமைப்புகள் 4 10ஆம் இடங்கள்ல இல்லை. ஏற்கனவே 5ஆம் இடத்துல பஞ்சமஸ்தானத்துல போய் உங்களுக்கு ஆகாத கிரகமான சனியும் இருக்கிறாரு, குருவும் 8ஆம் இடத்திற்கு போய் மறைகிறார். ஆமா, அதை விட முக்கியம், ஜூன் மாசம் வரைக்கும் உங்க ராசிநாதனும் நீச்சம்ன்ற நிலைமையில இருக்கிறார். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பெரிய அளவுல நான் அப்படி இருக்கும் இப்படி இருக்கும், வானத்துல கோட்டை கட்டுவீங்க, வானத்தை அப்படியே வெள்ளா வளைச்சிருவீங்க, நட்சத்திரத்தை பிடிச்சிருவீங்க, நிலாவை பிடிச்சிருவீங்கன்னு சொல்ல முடியாது. ஆனா ஒண்ணு, பெரிய சோதனைகள் இருக்காது. 2015, 16, 17ஆம் ஆண்டு விருச்சிகராசிக்காரர்கள் ஜென்மச்சனியில எத்தகைய பெரிய கஷ்டத்தை அடைஞ்சீங்க அப்படின்னா ஆ அப்படின்னுவீங்கல்ல, அந்த அளவுக்குலாம் கஷ்டங்கள் இருக்காதுங்க. ஏற்கனவே பட்டுட்டீங்க. உண்மையிலே கோச்சார ரீதியாக அஷ்டமச்சனி ஜென்மச்சனி இந்த 2 அமைப்புகள் தான் கடுமையான அமைப்புகள்ல இருக்கும். அந்த மாதிரிலாம் இப்ப கிடையாது. கிரகங்கள் இப்போது சாதகமான அமைப்பில் இல்லை என்பதை உண்மையில ஒத்துக்கணும். 8ஆம் இடத்துல இருக்கிற குரு வந்து எதிர்பாராத சில நன்மைகள் சில அதிர்ஷ்டங்களை கொடுத்தாலும் கூட கூடவே செலவுகளையும் கொடுப்பார். ஆக என்ன, ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய சில அமைப்புகளை வைப்பார். ஓடிக்கிட்டே இருக்கிறதுனா எப்படி வேணாலும் அதை எடுத்துக்கோங்க. நான் வந்து வண்டி ஓட்டுறேன், டிரைவராக இருக்கிறேன், ஆட்டோ ஓட்டுறேன், டாக்ஸி ஓட்டுறேன், டெலிவரி பாயாக இருக்கிறேன், அல்லது எதையுமே என்னால் ஒரு இடத்துல அமர்ந்து செய்ய முடியல என்கின்ற மாதிரியாக 12ஆம் இடம் சுபத்துவம், 4 10ஆம் இடங்கள்ல ராகு கேதுக்கள், 5ஆம் இடத்துல அதிர்ஷ்டத்தை பாதிக்கக்கூடிய வகையில சனி என்பது 1க்கு 4 தடவை செய்ய வேண்டிய அமைப்புகள் உண்டு. எப்ப பார்த்தாலும் 1க்கு 4 தடவை அதை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதை செய்ய முடியலையே, இதை செய்ய முடியலையே என்கின்ற மாதிரியாக எதையும் சரியாக செய்ய முடியாத ஒரு நிலைமைகள் நிச்சயமாக இருக்கும். ஆனாலும் உழைப்பிற்கு அஞ்சாத விருச்சிக ராசிக்காரர்களாகிய நீங்கள் இந்த கோச்சார ரீதியாக சாதகமற்ற தன்மைகளை ஈஸியாகவே சமாளிச்சிருவீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. என்ன கொஞ்சம் ஜூலை மாதம் வரைக்கும் ராசிநாதனுடைய நீச்சத்தினால் கொஞ்சம் கஷ்டங்கள் இருக்கும். ஆனால் ஒன்று, கோச்சார பலன்கள் என்பது ஒரு 30% மட்டுமே பொருந்தக்கூடிய அமைப்பு. உங்களுடைய பிறந்த ஜனன ஜாதக அமைப்பில் ஓரளவிற்கு நல்ல 5-9 லக்னம் என்று சொல்லப்படக்கூடிய யோக தசாபக்திகள் நடந்தால் இது கூட இருக்காதுங்க. இந்த கஷ்டம் லேசாக அப்படியே கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கக்கூடிய அமைப்புகள் தான் இருக்கும். ஆகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இப்போது சாதகமற்ற நேரமாகத்தான் இருக்கிறது என்பதுதான் உண்மை என்றாலும் கூட அதையும் சமாளிக்கக்கூடிய அமைப்புகளில் உங்களுடைய உழைப்புகள் கண்டிப்பாக இருக்கும். பெருசாக இதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். எல்லாம் அப்படி ஒன்றுக்கு 4 தடவை செய்யக்கூடிய அமைப்புகளில் தான் இருக்கே தவிர எதுவுமே கிடைக்காத நிலைமையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இல்லை என்பதுதான் உண்மை.